La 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 la.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் 5, நோன்பு குறித்து அல்குர்ஆன் பேசுகிறது. நோன்பு என்பது உடலாலும் மனதாலும் நம்மை பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அம்சம்தான் நோன்பு. முஸ்லீம் அல்லாத மக்கள் கூட, இஸ்லாத்தை பின்பற்றாத மக்கள் கூட மாதத்திற்கு ஒரு தடவையோ 2 மாதத்திற்கு ஒரு தடவையோ உடம்பை பட்டினி போட்டு அவர்கள் அதை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறார்கள், ஆரோக்கியப்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை நாம் இன்றைக்கு வரலாற்று ரீதியாக பார்க்கின்றோம், நிதர்சனமாகவும் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய மார்க்கம் எப்போதும் போல அழைக்கின்றது. யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன். உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகுன், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆவதற்காக. ரெண்டே ரெண்டு செய்தி அல்லாஹ் சொல்றான். மூமின்களை கூப்பிடுறான், நோன்பு உங்களுக்கு கடமை, முன்னால் இருந்த மக்களுக்கு கடமையானது போல உங்களுக்கு கடமை. அதே போன்று லஅல்லக்கும் தத்தகுன், நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் அதில் சொல்லிட்டான், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆவதற்காக. அப்போ இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். தொழுகைக்கு அடுத்த ஒரு கடமையாக இஸ்லாம் போதிக்கக்கூடிய முக்கியமான கடமை நோன்பு. அப்போ இந்த கடமையில அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நோன்பை உபதேசிக்கின்றார், நோன்பை உபதேசிக்கின்றான். இதற்கு முன்னால் இருந்தவங்க மேல எப்படி கடமையாக்கப்பட்டுச்சு, அதே மாதிரி தான் உங்களுக்கு நோன்பு கடமை. அப்போ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்னால வரைக்கும் எல்லா சமூகமுமே நோன்பு வைத்திருக்கிறது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டுருச்சா, மற்ற நோன்புகள் எல்லாம் கடமையாக்கப்பட்டுருச்சான்னு கேட்டால் அப்படி கிடையாது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 2 வரைக்கும் அந்த மக்கள் நோற்று வந்த நோன்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, வெண்மையான நாட்கள்னு சொல்லுவோம்ல, 13, 14, 15 அந்த நாட்களிலே நோன்பு வைப்பது. அதே மாதிரி ஆஷுராவுடைய 2 நாட்கள் நோன்பு வைப்பது, முஹர்ரம் மாதத்தினுடைய அந்த 2 நாட்கள் நோன்பு வைப்பது, 9, 10 நோன்பு வைப்பது, இது வளமையாக வைத்து கொண்டு வந்தார்கள். ஃபர்லான நோன்பு போன்று என்ன செஞ்சாங்க, அதை நோற்று வந்தார்கள். எப்போ ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சோ அப்பவே அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க, விரும்பியவர்கள் நோன்பு வையுங்கள், விரும்பியவர்கள் விட்டு விடுங்கள் என்று சொன்னாங்க. அப்ப இந்த நோன்பை, இந்த மாதந்தோறும் வைக்கக்கூடிய 3 நோன்பு, வருடந்தோறும் வைக்கக்கூடிய இந்த ஆஷுராவுடைய நோன்பு, இதையெல்லாம் என்ன செய்யறாங்க, விரும்பினவங்க வைக்கிறாங்க, விரும்பினவங்க விடுகிறார்கள். அப்ப இங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் நோன்பு கடமை அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு செய்தி. அதே போன்று லஅல்லக்கும் தத்தகூன், இதன் மூலமா நீங்க என்ன செய்வீங்க, இரையச்சமுடையவர்களாக ஆகுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு சொல்லித்தரான். அப்ப இரையச்சமுடையவர்களாக ஆவதற்காக அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு நபிமொழி ஞாபகம் வருகிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்லுவாங்க, யா மஅஷர சபாப், இளைஞர்களே, உங்களில் யாரு தகுதி திருமணம் செய்யறதுக்கு தகுதி உள்ளவரா இருக்கிறாரோ அவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். அது முடியலையா, திருமணம் செய்ய தகுதி இல்லையா, பொருளாதாரம் இல்லையா, உடல் ஆரோக்கியம் இல்லையா, நீங்க என்ன செய்யுங்க, பொருளாதாரம் ஒரு மெயின் காரணம் கிடையாது திருமணம் செய்வதற்கு, ஆனாலும் அதை வலுப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் பிரத்யேகமான கருத்து. அதுக்கு சக்தி பெறல, உடல் ஆரோக்கியம் இல்லை, திருமணம் செய்ய தெம்பு இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மூலம் நீங்க என்ன செய்யலாம், உங்களை வந்து பாவத்திலிருந்து பாதுகாத்துக்கிடலாம் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப நோன்பு என்பது நம்மளை பாவத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கேடயம். ஆகையால் நோன்பை பத்தி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்துல நமக்கு சொல்லித்தரான். தொடர்ந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பேசும் பொழுது ஐயாமம் மஅதூதாத், ரொம்ப நாள்லாம் கிடையாது, எண்ணப்பட்ட சில நாட்கள் தான் இந்த நோன்பு என்பது. ஃபமன் கான மின்கும் மரீதன் அவலா சஃபரின் ஃபைத்தத்துன், பிரயாணத்திலேயோ நோயாளியாவோ இருந்தாலும் அவர் என்ன செய்யட்டும், அதை எண்ணிக்கொள்ளட்டும். வேற ஒரு நாள்ல மின் ஐயாமின் உஹர், வேற ஒரு நாள்ல அந்த நோன்பை நோற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற செய்தியை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான் சொல்றான். வாலல்லதீன யுதீகுனஹு, இதெல்லாம் தொடர்ச்சியான செய்தி தான். யார் அதுக்கு சக்தி பெற்றும் நோன்பு நோற்காம இருக்கிறாரோ, நோன்பு நோற்க சக்தி இருக்குது, நோன்பு நோற்காம இருக்கிறாரோ, ஃபிதியத்து துஆமு மிஸ்கீன், ஒரு ஏழைக்கு அவர் என்ன செய்யணும், உணவளிக்கணும். நமக்கு இங்க டவுட் வரும், என்ன அப்படின்னா, அப்போ நமக்கு சக்தி இருக்குது, நம்ம நோன்பு நோக்காம ஒரு ஏழைக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்தோம், அது 100 ரூபால முடிஞ்சிடும், பகல் ஃபுல்லா யார் பட்டினி கிடக்குறா அப்படிங்கிற டவுட்லாம் வரும். அல்லாஹ் அந்த சட்டத்தை மாத்தி அமைக்கிறான். அதுக்கு அடுத்த வசனம் 185, இப்ப நம்ம பார்த்தது 183, 84. அடுத்த வசனத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர, உங்கள யார் அம்மாதத்தை அடைகிறாரோ ஃபல் யசும்ஹு, அவர் அந்த மாதத்துல நோன்பு வைக்க வேண்டும் என்று இந்த நோன்பு அல்லாஹ் கடமையாக்குறான். சக்தி பெற்றவர் சக்தி இல்லாதவர்லாம் கிடையாது, எல்லாரும் நோன்பு வைக்கணும். எல்லாரும் சக்தி இல்லாதவருக்கு சட்டம் வேற, அவர் என்ன செஞ்சுக்கலாம், நோன்பை விட்டு கொள்ளலாம். நோயாளியாகவோ பயணத்திலோ இருந்தால் நோன்பை விட்டு கொள்ளலாம். அல்லது வயது முதிர்ந்தவர்கள் சக்தி பலகீனம் அடைஞ்சிட்டாங்க, அவங்களும் என்ன செய்யறது, நோன்பை விட்டுக் கொள்வதற்கு அனுமதி இருக்குது மார்க்கத்துல. அதுக்கு ஒரு ஏழைக்கு உணவளிப்பது அப்படிங்கிற ஒரு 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 மார்க்க கடமையோட அதை என்ன செஞ்சுக்கணும், நிறைவு பெற்றுக்கணும். சலமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த முந்தைய வசனம் இருக்குதே, யார் சக்தி பெற்று இருக்கிறாரோ அவர் விட்டுவிடட்டும் அப்படிங்கிற அந்த வசனம் வந்து 185வது வசனம் வந்த பிறகு அது வந்து மாற்றப்பட்டு விட்டது. யாரெல்லாம் நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொன்னா, பலகீனமானவர்கள், நோயாளிகள், பயணிகள் தவிர மற்ற எல்லோரும் நோன்பு வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழகான கடமையை என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லி தராங்க. அப்போ நம்ம இங்க வந்து இந்த நோன்புடைய விஷயத்துல மிக அழகான முறையில கவனம் எடுத்து நம்ம அதுக்கான தகுதி உள்ளவங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரப்பு நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப தகுதி உள்ளவர்கள் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்? அந்த நோன்பை நோற்க வேண்டும் என்கின்ற கட்டளையை நமக்கு மார்க்கம் கொடுக்கிறது. வயதான காலத்துல வயது முதிர்ந்துருச்சு, என்னால் இதுக்கு மேல நோன்பு வச்சா பலகீனம் ஆயிருவேன், தள்ளாடி போயிருவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமா என்ன செஞ்சுக்கலாம், ஒரு ஏழைக்கு ஃபிதியா வழங்கிக்கிடலாம், உணவளித்துக் கொள்ளலாம் என்கின்ற அந்த செய்தியை நம்ம கவனிக்கணும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட வயது முதிர்ந்த காலத்துல அவங்க மௌத்தாகிறதுக்கு 2 வருடத்துக்கு முன்னால என்ன செய்யறாங்க, வயது முதிர்ந்து போச்சு, நான் என்ன செய்யறது, நோன்பு வைக்க முடியலை என்னால, நான் நோன்புக்கு பதிலாக ஒரு ஏழைக்கு உணவளிக்கிறேன், உணவளிக்கிறாங்க, ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்குறாங்க. இது ஒரு 2 வருஷம் செஞ்சாங்க அப்படிங்கிறத ஹதீசுகள்ல பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய உபதேசம் மூமின்களே அப்படின்னு கூப்பிட்டு என்ன செய்யறான், குத்திபா அலைக்கும் சியாமு கமா குத்திபா அல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகும். உங்கள் முன்னால் இருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு, நோன்பு வைங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நோன்பு வைப்போம், அது மூமின்களுடைய அடையாளம். அல்லாஹ் அழகாக அழைத்து நம்மை உபதேசிக்கின்றான். அந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த உரையிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.